மா சாப்பிட்டியா இல்லையா?
ஏ செந்திலு, ரொம்ப வயிறு பசிக்குதுடா, கவ கவங்குது. உன் பொண்டாட்டி சமைச்சிட்டாளா இல்லையா?
மா அவ சமைச்சிருப்பா, வா கிச்சன்லேயே போய் சாப்பிடலாம்.
ஏன்டா சிரிக்கிற?
இல்லைம்மா, என் பொண்டாட்டி உனக்கு ரொம்ப பிடிக்கும், தூக்கி தலையில வச்சு கொண்டாடுவ. ஆனா சாப்பிடும்போது மட்டும் ஏம்மா மூஞ்ச சுளிக்கிற?
அதை ஏன்டா கேட்குற? ஒரு மருமக பணக்காரியா வரணும், நம்ம ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும், இது எல்லாரோட ஆசையும் தான். அதெல்லாம் விட அவ வாய்க்கு ருசியா சமைச்சு போட்டா இன்னும் சந்தோஷமா இருக்கும். ஆனா உன் பொண்டாட்டிக்கு சமைக்க மட்டும் வர மாட்டேங்குதுடா. வாயில வைக்கவே முடியாது. அவ மனசு கஷ்டப்படக்கூடாதேன்னு நானும் அள்ளி அள்ளி நல்லா திங்கிறேன். என்னத்த பண்றது, மனசார சாப்பிட முடியல. அதுக்குன்னு என்ன போயிட்டு வெளியிலயே சாப்பிட முடியும்? வா போய் சோறு திம்போ.
அம்மா பேசாம ஒரு நல்ல சமையல்காரங்களா பார்த்து வச்சிடலாம். உன்னோட மனக்குமுறல் எனக்கு புரியுதுமா.
இன்னைக்கு தாண்டா அரி வந்து பேசுற மாதிரி பேசுற. ம் ஏண்டா ரெண்டு மூணு வருஷமா இந்த சோத்தை தானே திங்கிற, அப்பெல்லாம் ஏன்டா இதை பத்தி யோசிக்கல? ம் சீக்கிரமா ஒரு நல்ல சமயக்காரங்களா பாருடா வெண்ண.
ஏம்மா நீதான் மீனாட்சி அப்படி மீனாட்சி இப்படிங்கிறியே, அப்புறம் அவளை வச்சுக்கிட்டு எப்படி போய் நான் வேற சமையல்காரங்க தேடுறது? அப்புறம் அவ என்ன சொல்லுவா, என் சமையலுக்கு என்ன குறைச்சேன்னு கேட்க மாட்டா?
நல்ல வேளை நம்ம பேசும்போது உன் பொண்டாட்டி கேட்கல, இல்லைன்னா மனசு கஷ்டப்படும். சரி பரவாயில்ல, நல்ல சமயக்காரங்களா பிடிச்சி கூட்டிட்டு வா, அவகிட்ட நான் பேசிக்கிறேன்.
பசிக்குது வாமா.
வா வா. நல்ல சாம்பார் வாசனை வருது, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு.
மா நம்ம வீட்டு கிச்சனா அது இவ்வளோ வாசனை வருது?
வாசனை என்னவோ நல்லா தான் வருது, ஆனா வாய்க்கிட்ட தான் கொண்டு போக முடியாது உன் பொண்டாட்டி சமையல். வா விதியை நினைச்சிட்டு சோறு தின்னுட்டு வருவோம். மீனா. ஐயோ அத்தை, கிச்சன்ல பார்த்தா திட்டுவாங்களா? நம்ம சமைச்சிருக்கோம்னு தெரிஞ்சா சாப்பிட கூட மாட்டாங்க. இங்க இருந்து ஓடிடுறது நல்லது. ஏய் ஐயோ இல்லடி. அத்தை எங்கடி போற? இல்லத்த, நான் கிச்சன்ல இருந்தா. முதல்ல சாப்பாடு எடுத்து வை, பசிக்குது. என் கையால சாப்பாடா? இது உண்மைதானா? ஏய் சாப்பாடு எடுத்து வைடி. அத்தை ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் அத்தை எடுத்து வைக்கிறேன்.
அடடடடடடடா, என்ன டேஸ்ட். மா நல்லா இருக்காமா?
ரொம்ப நல்லா இருக்குடா. அப்பா இந்த மாதிரி சோறு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுதுடா, வருஷம் ஆச்சு. சோறு கூட்டு பொரியல் எல்லாம் நல்லா இருக்கு. எப்பா வயிறே ரொம்பிரும் போல இருக்குடா.
வள்ளி
ஆ சொல்லுங்க.
உரிமையா மாமான்னு கூப்பிடுமா, நான் உன் புருஷனோட அண்ணன்.
சொல்லுங்க மாமா.
என்னம்மா சமையல்லாம் உங்க அம்மா சொல்லி கொடுத்தாங்களா? அப்போ உங்க அம்மா உன்னை விட நல்லா சமைப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீயே இப்படி சமைச்சிருக்க.
எனக்கு அம்மா இல்லை மாமா.
என்ன வள்ளி சொல்ற? உனக்கு அம்மா இல்லையா? ஓ அப்படியா, சாரிப்பா.
பரவாயில்லைங்க மாமா, நான் பிறந்ததுலேருந்தே எனக்கு அம்மா இல்லை. அம்மா முகத்தை நான் பார்த்ததில்ல. அதனால எனக்கு அதோட வருத்தம் தெரியல மாமா. அம்மா இல்லையா? பிறந்ததுலேருந்து பார்த்தது இல்லையா? ஆமா அத்தை, பிறந்ததுலேருந்து நான் அம்மா முகத்தை பார்த்ததே இல்லை. அப்பா மட்டும்தான். உங்க அப்பா பேர் என்னம்மா? அப்பா பேரு மாரிமுத்து கவுண்டர். உங்க அப்பா பேர் என்ன? மாரிமுத்து கவுண்டர் அத்தை. உங்க அம்மா பேரு? அம்மா பேரு சரசு. மாரிமுத்து சரசு, சரசோட பொண்ணா நீ? ஆமா அத்தை. ஏ கருவாச்சி, ஏ கருவாச்சி, என் மவனுக்கு தான் உன்னை கட்டிட்டு போப் போறேன் பாரு.
ஏண்டி ஏண்டி நீ வேற, அதுங்க காலத்துக்கு யாரை கட்டிட்டு வருதோ நமக்கு என்ன தெரியும்?
என்னடி இந்த கருவாச்சி என் மவனுக்கு கட்டிட்டு போறதே பெருசு, இதை வேற யாரும் வந்துருவான் இவளை தூக்கிட்டு போறதுக்கு. நீ வேணா பாரு, உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் என் மவன் இந்த கருவாச்சியை தூக்கிட்டு போய் தாலி கட்ட போறான் பாரு ஒரு நாளைக்கு.
ஏண்டி அம்சம் இருந்தா விட்டு போகுதா? நீலாம் இருக்க நிம்மதியில தாண்டி நானும் பொம்பளை பிள்ளைய பெற்று வச்சிருக்கேன். அதெல்லாம் என் மவ உன் வீட்டுக்கு தான் வரணும்னு இருந்தா யாரை மாற்ற முடியும்? ஆ, நீயே வச்சுக்கப்பா உன் மருமவளை.
வாமா சுந்தரி.
என்னன்னே உன் மவன் கருவாச்சிய என் மவனுக்கு கொடுக்க மாட்டியா என்ன?
சுந்தரி, என் மவ நல்லா கலரா வரும், நீ வேணா பாரு. ஏதோ பிறந்தனால கருப்பா இருக்குது, உன் மவனை விட என் மவ நல்ல கலரா வரும்.
என்னே நானும் பிள்ளைங்கள வீட்டில் விட்டுட்டு வந்துட்டேன். ஏனே கை குழந்தைய வச்சுக்கிட்டு தானே அவ கஷ்டப்படுறா. ரெண்டு நாளைக்கு தான் வந்து தான் என் வீட்டில் விட்டுட்டு வானே, நான் பார்த்துக்கிறேன்.
இதுல என்ன சுந்தரி இருக்கு? அவளையும் புள்ளையும் நான் நல்லா பாத்துக்கிறேன். அதை விட எனக்கு என்னமா வேலை, நான் பாத்துக்கிறேம்மா. உனக்கு எதுக்கு சிரமம்? நீயும் ஒரு கை குழந்தைய வச்சிருக்க, இன்னொரு பையில வச்சிருக்க, ஏம்மா?
என்னே உனக்கு எதுக்குனே சிரமம்? இருபத்தி நாலு மணி நேரமும் வீட்லயே உட்காந்து பிள்ளைய பார்த்துட்டு இருக்க முடியுமா? பொண்டாட்டியை பார்த்துட்டு இருக்க முடியுமா? வெளியில ஆம்பளை போயிட்டு வரணும்ல, அதனால ரெண்டு நாள் அவளை வீட்டில் வந்து விட்டுட்டு வானே.
அடியே சுந்தரி, இப்போவே என் மவனை உன் மவளுக்கு கட்டி வைக்க தானே கூப்பிட்ற? ம், அதெல்லாம் வளர்ந்து வரும்போது என் மவளே உன் வீட்டுக்கு வந்துருவா.
அது சரி, ஓ மாவ ஒண்ணு என் வீட்டுக்கு வர வேணாம், என் மவனை விட்டு தூக்கிட்டு வர வச்சு தாலி கட்ட போறேன். இங்க பாரு சரசு, என் மவன் கில்லாடி பாத்துக்க.
சரிடி அம்மா, உன் பிள்ளைக்கு இல்லாடி தான், ஆனால் என் மவ உன் வீட்டுக்கு ஏற்ற பொறுமைசாலியாக வருவா.
என்ன நான் வேற பசங்களை வீட்லயே விட்டுட்டு வந்துட்டேன். சரிண்ணே நேராச்சு, நான் வாரேனே.
அடிக்கடி வந்து பார்த்துட்டு போமா. ம்
சரிண்ணே. அத்தை சாப்பிடுங்க.
மா மா என்னாச்சு?
ஒன்றும் இல்லடா. அத்தை என்னாச்சு, சாப்பாடு பிடிக்கலையா அத்தை? மாமா நீங்களாவது சாப்பிடுங்க மாமா.
இருமா வரேன்.
ஏன் யாருமே சாப்பிடவே இல்லை? சாப்பாடு பிடிக்கலையா? இல்லை நான் சமைச்சேன்ற காரணத்துக்காக பிடிக்கலையா?
நான் சமைச்சு அத்தை சாப்பிடவே இல்லை. இனிமே நம்ம சமைக்க வேண்டாம். அக்கா சமைச்சாவது அத்தையும் மாமாவும் திருப்தியா சாப்பிடுவாங்க. ஐயோ, என்னால ரெண்டு பேரும் இன்னைக்கு சாப்பிடாம போயிட்டாங்களே. நான் புத்தி கெட்டு போயிட்டு சமையலறைக்குள்ள போயிட்டேன். அக்கா கிட்ட போய் சொல்லிடலாம், இனிமே நான் சமைக்க மாட்டேன்னு. ஐயோ அத்தை. வள்ளி நில்லுமா. ஐயோ அத்தை திட்ட போறாங்க. அத்தை உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். என்னங்க அத்தை? இங்க வேணாம், வா. அத்தை மன்னிச்சிருங்க அத்தை, நீங்க சாப்பிடாம போறதுக்கு நான் தான் காரணம். அத்தை நான் இனிமே சமைக்க மாட்டேன். நீங்க இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கங்க அத்தை. ம் இரு. உங்க அம்மா பேரு என்ன சொன்ன? அம்மா பேரு சரஸ் அத்தை, அப்பா பேரு மாரிமுத்து கவுண்டர். உன் சொந்த ஊர் எது? அத்தை சின்ன வயசுல குற்றாலத்துல இருந்தோம் அத்தை. அப்புறம் அம்மா இறந்த பிறகு பொள்ளாச்சிக்கு வந்துட்டோம் அத்தை. சரசு இறந்துட்டாளா? ஆமா அத்தை, குற்றாலத்துல நான் ரெண்டு வயசு இருக்கும்போதே அம்மா இறந்துட்டாங்க அத்தை. அம்மாவுக்கு டைபாய்டு ஃபீவர் வந்து அம்மா இறந்துட்டாங்களாம். எனக்கு குற்றாலம் வீடு கூட ஞாபகம் இல்லை அத்தை. அப்புறமேட்டுக்கு அப்பாவுக்கு பிஸ்னஸ்ல லாஸ் ஆகி பொள்ளாச்சிக்கு வந்தாச்சு அத்தை. அப்புறம் பொள்ளாச்சியில் வந்து கூலி வேலை பார்த்து அப்பா என்ன வளர்த்தாரு. அவ்வளோதான் அத்தை. அம்மா இறக்குறதுக்கு முன்னாடி எனக்கு விவரம் தெரியாதனால எனக்கு எதுவும் தெரியாது அத்தை. எங்க அம்மா நல்லது கெட்டது எனக்கு சொல்லி வளர்க்கல அத்தை. அதனாலவோ என்னவோ எனக்கு எப்படி நடந்துக்கணும்னு தெரியல அத்தை. நீங்க சொல்லி கொடுத்தீங்கன்னா நான் இந்த வீட்டுக்கு எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துக்குவேன் அத்தை. ஆனந்தவல்லி, ஆனந்தவல்லி, இது நான் கை குழந்தையா இருக்கும்போது எங்க அத்தை வச்ச பேரு. உங்களுக்கு எப்படி தெரியும்? ஆனந்தவல்லி, அந்த அத்தையே நான் தாமா. அத்தை நீங்க நீங்க அம்மாவோட ஃப்ரெண்டு, அம்மாவோட ஃப்ரெண்டு சுந்தரி நீங்களா? ஆமா வள்ளி, நானும் உங்க அம்மாவும் சின்ன வயசுல இருந்து உயிருக்கு உயிரான நண்பர்கள். உங்க அம்மா நிச்சயதார்த்தம் ஆகி வீட்டை எதிர்த்து ஓடி வந்து உங்க அப்பாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா. உங்க அம்மா வீட்டில் எல்லாரும் ஒதுக்கி வச்சிட்டாங்க. அவ அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டா. இருந்தாலும் உங்க அப்பா ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாரு. உங்க அப்பா வீட்டில் இருந்தும் உங்க அப்பாவை ஒதுக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் தனியாளா இருந்து கஷ்டப்பட்டு நல்லா தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னோட துரதிருஷ்டம், என்னால் அவங்கள போய் பார்க்க முடியல. ஒரு ரெண்டு வருஷம் அப்புறம் போய் நான் பார்க்க போக வீடெல்லாம் பூட்டி கிடந்துச்சு. அக்கம் பக்கத்துல விசாரிச்சேன். வீட்டை காலி பண்ணிட்டு எங்க போனாங்கன்னே தெரியலன்னு சொல்லிட்டாங்க. அன்னையில இருந்து இன்ன வரைக்கும் நான் சரச நினைக்காத நாள் இல்லை. அந்த குழந்தை எங்க இருக்கோ ஏது இருக்கோன்னு நினைச்சு நினைச்சு நான் அழுதுருக்கேன்டி. கடவுளோட கடவுளோட ஆசீர்வாதம் தான் உன்னை இங்க கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. அத்தை, நீங்க தான் அம்மாவோட ஃப்ரெண்டா? அப்பா அடிக்கடி உங்களை சொல்லுவாரு, வசதி எல்லாம் போனதுக்கு அப்புறம் சின்ன வயசுல பேசி வச்சது நடக்குமோ நடக்காதோன்னு அப்பா புலம்பிட்டே இருப்பாரு அத்தை. நான் கூட அப்பா கிட்ட சொல்லியிருக்கேன், அப்பா எப்பவும் முடிவு பண்ணது அதெல்லாம் நடக்காதுப்பா, மனசை போட்டு குழப்பிக்காதீங்கன்னு நிறைய தடவை அப்பாவுக்கு ஆறுதல் படுத்திருக்கேன் அத்தை. ஆனா அப்பாவும் ஒரு நாள் இறந்துட்டாரு அத்தை. அப்பா மட்டும் இருந்திருந்தா கண்டிப்பா வீட்டுக்கு வர வச்சு பேசி கல்யாணம் பண்ணலான்னு இருந்தோம். அப்பா இறந்து போனனால நான் வீட்டுல தனியா இருப்பேன்ட்டு உங்க புள்ள நான் பாத்துக்கிறேன்னு என்ன கூட்டிட்டு வந்துட்டாரு அத்தை. வள்ளி, நீ வர வேண்டிய இடத்துக்கு தான் வந்திருக்க சாமி. உங்க அம்மாவும் உங்க அப்பாவும் தான் உன்னை இங்க கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. இனிமே நான் உனக்கு அம்மா மாதிரி இருந்து நான் நல்லபடியில பாத்துக்குவேன். இனிமே உன்னை பாத்துக்கிறது மட்டும்தான் என் வேலை. தாய் பாசமே இல்லாத வளர்ந்த உனக்கு இனிமே நான் தாயா இருந்து உனக்கு பாசத்தை காட்ட போறேம்மா.
அம்மா அம்மா
தம்பிங்களா, இவ யாரு தெரியுமா? உங்க அத்தை சரசோட பொண்ணு, என் ஃப்ரெண்டோட பொண்ணுடா.
அம்மா, நீங்க பேசுனதை நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. என்னடா தம்பி அமைதியா இருக்கா, என்னாச்சு? இல்லைண்ணா, மனசு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு.
ஏய்யா என்னாச்சு?
இல்லைம்மா, சின்ன வயசுல இருந்து கருவச்சி கருவச்சின்னு சொன்னியே, அது இந்த கருவச்சி தானாம்மா? தெரியாம கட்டிட்டு வந்துட்டேன்.
அத்தை பாருங்க, அடிப்படுவ ராஸ்கல். அவளுக்கு என்னடா கலருக்கு குறைச்ச? அவ உன்னோட கலரா இருக்கா.
இல்லம்மா, சின்ன வயசுல கருவாச்சி கருவாச்சிக்கு ஒரு வேளை பவுடர் அடிச்சு வச்சிருக்காளான்னு பாருமா.
ஏய் போடா ஃபர்ஸ்ட், என் மருமவ ரொம்ப கலரு. அத்தை என்னம்மா? இந்த வீட்டை கால் எடுத்து வைக்கும்போது நான் ரொம்ப வருத்தப்பட்டேன், எனக்குன்னு யாரும் இல்லைன்ட்டு. ஆனா இப்போ எனக்குன்னு இவ்வளோ பேர் இருக்கீங்க அத்தை. உண்மையாலுமே நான் தான் உங்களுக்கு சொந்தம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு நீங்க இருக்கீங்க, எல்லாரும் இருக்கீங்க, எனக்கு இது போதும் அத்தை. கடவுள் என்ன நல்லபடியா வச்சிருக்காரு அத்தை. யாருமே நீங்க இல்லைன்னு நான் வருத்தப்பட்டேன். இப்ப சாப்பிடாம போனப்ப கூட நான் ரொம்ப வருத்தப்பட்டேன் அத்தை. ஆனா நீங்க எனக்காக ரொம்ப சந்தோஷமா இருக்கு அத்தை.
அண்ணே, மாமியாரும் மருமகளும் ஒன்று சேர்ந்துட்டாங்க, வாங்க போயிடலாம். ஆமாண்டா தம்பி, மாமியாரும் மருமகளும் ஒன்று கூடிட்டா புருஷங்க அந்த இடத்துல நிற்க கூடாது. வா போயிடலாம்.
போன என்னங்களா, போங்களா ஃபர்ஸ்ட்.
மா, அஹ், மீனாட்சி மட்டும் இதை பார்த்தானா வச்சுக்க, அவ்வளோதான்.
ஏய், மீனாட்சி என் மருமகடா.
அப்போ வள்ளி?
வள்ளி என்னோட மகடா. அத்தை. ஆமாடி தங்கமே, நீ இனிமே எனக்கு மக மாதிரி. வா வா, உனக்கு சின்ன வயசுல சோறு ஊட்டுற பாக்கியம் தான் எனக்கு கிடைக்கல, தூக்கி வளர்க்குற பாக்கியமும் கிடைக்கல. இன்னைக்கு என் வீட்டுல இருக்கிற எல்லா ஆசையும் நான் தீர்த்துக்க போறேன். வாமா.
என் பொண்டாட்டி ரொம்ப கொடுத்து வச்சவ, கடவுள் இருக்காரு. அவ சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு வளர்ந்துருக்கா. அதான் கடவுள் நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்துருக்காரு. கஷ்டப்படுற எல்லாருக்குமே கடைசியில் கடவுள் நல்லா தான் வச்சிருக்காருல்ல. கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க கடைசி வரைக்குமே கஷ்டப்பட மாட்டாங்க. யாரும் கஷ்டப்படுறமே நினச்சி வருத்தப்படாதீங்க.
உப்பை குழம்புல கொட்டி இன்னைக்கு அத்தை கிட்ட அவளை கெட்ட பேரு வாங்க வைக்கிறேன் பாரு. ஏற்கனவே அத்தைக்கு அவளை சுத்தமா பிடிக்காது. இதுல உப்பள்ளி கொட்டிட்டா இன்னமும் பிடிக்காது. கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள தான் போறாங்க. அத்தைக்கு பிடிச்ச மருமக எப்போதுமே நான் மட்டுமா தான் இருக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா என் புருஷனை கொன்னுட்டு அவனை ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ண தான் போறேன். முதல்ல இவளை வீட்டை விட்டு துரத்துறேன், அடுத்து என் புருஷனை போட்டு தள்ளுறேன். அப்புறமேட்டுக்கு என்னோட கோலத்தை பார்த்துட்டு அத்தையே மனசு மாறி அவங்க ரெண்டாவது பிள்ளைய நான் ஆசைப்பட்ட மாதிரி எனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அது நடக்கிறதுக்காக நான் போராடுவேன். என்ன ஹாலில் யாருமே இல்லை, ரொம்ப நல்லதாக போச்சு. குழம்பெல்லாம் நல்லா வாசனையாக தான் இருக்கு. வெறும் குழம்பு மட்டும் வச்சிருக்கா, சாப்பாடு எதுவும் காணோம். திமிரு தான். அதையும் நான் வந்து சொல்லணுமா என்ன? எப்படியோ அவனுக்கு செருப்படி வாங்க போகிறது உறுதி. உப்பை பிரிக்கிறோம், கொட்டுறோம். யாராவது வராங்களா? இல்லை இல்லை, கூட்டிட்டு ஓடிட வேண்டியதான். அத்தை அத்தை ஒரு நிமிஷம் நில்லுங்க அத்தை. மீனாட்சி, என்னம்மா? அத்தை, நீங்க சொல்றதை இனிமே நான் கேட்டு நடந்துக்குவேன் அத்தை. ஏன் சாமி, நீ இவ்வளோ நாளும் அப்படித்தானேம்மா நடந்துக்கிட்ட? ஏம்மா, என் பேச்சை தட்டிக்கிட்டு என்னைக்கு நடந்திருக்க? எப்போதும் என் பேச்சை தான் கேட்டுட்டு இருக்க. இல்ல அத்தை, நீங்க வள்ளிய கிச்சனுக்குள்ள விட வேணாம்னு சொன்னீங்கல்ல, அதையும் மீறி தெரியாம விட்டுட்டேன். ஆனா இப்ப நீங்க சாப்பிட முடியாம அதுக்கு காரணம் நானே ஆயிட்டேன். என்ன மன்னிச்சிருங்க அத்தை. என்னம்மா, என்ன சாப்பிட முடியாம என்னாச்சு உனக்கு? இல்ல அத்தை, வள்ளி குழம்புல ஒரு பாக்கெட் உப்பை கொட்டிட்டாலும் என்னன்னு தெரியல, அந்த அளவுக்கு உப்பு கரிக்குது. உங்க பேச்சை மீறி நான் அவளை உள்ள விட்டது தப்பு தான். நான் என்னவோ அவ நல்லதுக்கு தான் நினைச்சேன். அவ சின்ன சின்ன விஷயங்கள் செஞ்சு உங்க மனசை மாத்துவா. இந்த வீட்டுல அவளுக்குன்னு உங்க ஒரு உங்க ஆதரவு கிடைக்கணும், ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும்னு நினைச்சேன். அவ அதை தப்பா பயன்படுத்திக்கிட்டாத்து. இன்னும் சாப்பாடு கூட அவ செய்யல, வெறும் குழம்பு மட்டும்தான் கொதிக்குது. நான் உள்ள போய் பார்த்தேன், இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, அங்க ஒண்ணுமே இல்ல அத்தை. என்ன மன்னிச்சிருங்க அத்தை. இப்போ நீங்க சாப்பிட முடியாம என்ன பண்ணுவீங்களோ தெரியாது. அத்தை வேணா வந்து அந்த குழம்பு குடிச்சு பாருங்க அத்தை. வாங்க அத்தை, அந்த குழம்பு குடிச்சு பாருங்க அத்தை. எம்மாடி மீனாட்சி, உன் புருஷன், உன் கொழுந்தனாரு, நானு எல்லாரும் முன்னாடியே சாப்பிட்டோம். வள்ளி சும்மா சொல்லக்கூடாது, நல்லா சமைச்சிருந்தா, நாக்குக்கு ருசியா நல்லா நிம்மதியாக உட்காந்து எல்லாரும் நல்லா சாப்பிட்டோம். வயிறு ரொம்ப. நீயும் போய் சாப்பிடு போ, அது பழைய குழம்பா இருக்கும், நீ போய் பாரு. அவ சூடு போட சொன்னேன் பழைய குழம்ப, அதான் அடுப்புல வச்சிருப்பா, நீ அதை பார்த்துட்டு வந்து சொல்ற. குழம்பு சுண்ட சுண்ட உப்பு கறிக்க மாட்டேக்கு. சரி, புதுசுலாம் அங்கே எடுத்து வச்சிருப்பா டைனிங் டேபிள்ல, நீ போய் சாப்பிடு. ஆ வள்ளி என்னம்மா சமைச்சிருக்கா, அப்பா இன்னொரு ரவுண்டு கூட விட்டு போய் உட்காந்து தின்றுவேன். என்னது இது? இந்த கிழவி சாப்பிட்டேன்னு சொல்லுது. இல்லையே, இது என்னது இது புதுசா இருக்கு? என்ன சாப்பிட கூட கூப்பிடல. மூச்சுக்கு முந்நூறு தடவை என் மருமக என் மருமகன்னு சொல்லிட்டு இருந்த ஆளு இன்னைக்கு அவ சமைச்சதை போய் சாப்பிட்ருக்கு, அதுவும் சொல்லாம கொள்ளாம. என்ன நடக்குதுங்க? ம், இவளை இப்படி சும்மா விடக்கூடாது, சும்மா விடவே கூடாது. இவ எதுக்கு இந்த மாதிரி வந்து பேசுறா? குழம்பு நல்லா தான் இருந்துச்சு, நல்லா தான் சாப்பிட்டோம். ம், இவ மேலே ஒரு கண்ணாக தான் இருக்கணும். அவ புருஷன்ட்ட சொல்லக்கூடாது, அவன் பாவம் தப்பா எடுத்துக்குவான். எதுவாக இருந்தாலும் நம்மளே இவளை வேவு பார்ப்போம். நேற்று அப்படிதான் அவன் நல்லா புடவை கட்டிட்டு வரா, போய் மாற்று மாத்துன்னு சொல்லி உயிரை வாங்குறா. இவ என்ன பண்றான்னு பார்க்கணும் ஒரு கண்ணு. பணக்காரங்களை நம்பக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பணத்தை ஆசையில இவ்வளோ நாள் தாங்கி பிடிச்சுட்டேன் கண்மூடித்தனமா. இனிமே கொஞ்சம் விட்டு பிடிக்கிறேன். தூங்கு தூங்குடா தூங்கு. பிடிக்காத வாழ்க்கைய உன்னோட வாழணும்னு கனவுல கூட நான் நினைச்சதில்ல. இவ்வளோ நாள் நான் ஏன் தெரியுமா உன்னை விட்டு வச்சேன்? ம், உங்கள் அம்மா கிட்ட நல்ல பேர் வாங்கணும், அதுக்காக தான் ரெண்டு வருஷம் உன்னை நான் ஒன்றுமே பண்ணலை. ஆனால் இனிமே நான் உன்னை பண்ணனாலும் உங்கள் வீட்டில் யாரும் என்னை சந்தேகப்பட மாட்டாங்க. ஏன்னா இந்த ரெண்டு வருஷத்தில் அப்படி நான் நடந்துக்கிட்டேன். அது மட்டும் இல்லை, இந்த ரெண்டு வருஷத்தில் என் பெர்மிஷன் இல்லாமல் நீ என்னை தொட்டதே இல்லை. ஏன் என் நிழலை கூட டச் பண்ணதில்லை. அதனால் விட்டு வச்சுருந்தேன். ஆனால் இனிமே விட மாட்டேன். போட்டிக்குன்னு ஒருத்தி வந்துட்டா, அவ பின்னாடி உன் தம்பி சுற்றுறதை பார்த்துட்டு நீயும் என் பின்னாடி சுற்ற ஆரம்பிச்சிட்டீன்னா அது நல்லா இருக்காதுல்ல. ம், அவ பொண்டாட்டி கன்சீவ் ஆகிறதுக்குள்ளார அவளை வீட்டை விட்டு துரத்தி சின்ன பிணமாக ஆக்கிட்டு உன் தம்பியோட நான் வாழணும், வாழுவேன். அதான் என் ஆசை. அதுக்கு இடையூறா நீயும் அவனோட பொண்டாட்டியும் இருந்தா என்னால் எப்படி முடியும்? எனக்கு உன் தம்பி அவன் மேலே அவ்வளோ கேராக இருக்கான். அது வாங்கி தரான், இது வாங்கி தரான். எனக்கும் அந்த மாதிரி தோணாது, அந்த மாதிரி மாப்பிள்ளை வேணும்ன்ட்டு. அதான் அந்த மாப்பிள்ளையே எனக்கு வேணும்ன்ட்டு முடிவு பண்ணிட்டேன். நீ இருக்க வேண்டாம், செத்துரு. ஹேய், ம் போட்டு தள்ளு. அக்கா இந்த வீட்டில் எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும்னு ரொம்பவே ட்ரை பண்ணாங்க. அவங்க கிட்ட போய் சொல்லணும். <laughs> என் வீட்டில் இருந்த உரிமையை விட அத்தை இங்கே எனக்கு பல மடங்கு உரிமை கொடுத்துருக்காங்க. <laughs> அத்தை என்கிட்ட பேசினது நடந்தது எல்லாமே அக்கா கிட்ட போய் சொல்லணும். அக்கா இங்க பாரு, எந்த கீறலும் எந்த காயமும் படக்கூடாது. அவன் இறந்தது தெரியவே கூடாது. அந்த அளவுக்கு சேஃபாக கொள்ளு. தலைவணியை வச்சு ஒரே அழுத்த அழுத்திரு, சரியா? சீக்கிரம் முடிச்சுட்டு கிளம்பு.
ம்.
வள்ளி எதுக்கு மீனாட்சி ரூமை பார்த்து போறா? சரி விடு, மீனாட்சி கிட்ட போயிட்டு வள்ளியும் நீயும் ஒற்றுமையா இருங்க அப்படின்னு நடந்ததை சொல்லிட்டு வருவோம். ம் சீக்கிரம்.
போ, போ.
அக்கா, ஏய் யாரா நீ? என்ன அது? என்னது இது?
அம்மா சரியான நேரத்துல வந்தம்மா. தூங்கிட்டு இருந்தேன், யாருன்னே தெரியலம்மா. என் மூஞ்சில தலைவாணி வச்சு அழுத்தி என்ன கொல்ல பார்த்தாங்க. எனக்கு யாரும் அந்த மாதிரி எதிரி இல்லம்மா.
அத்தை, மாமா முகத்துல தலைவாணி வச்சு அழுத்துனது கூட ஒண்ணும் இல்லத்த. அதை இந்த அக்கா பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. முதல்ல இவங்களை என்னன்னு கேளுங்க. ஐயோ அத்தை, நீங்க நினைக்கிற மாதிரி இல்லத்த, நான் பார்த்துட்டு இருக்கலத்த. என்னம்மா அது? சரி, நீ கிச்சன்ல இல்ல, ரூம்ல இல்ல, எங்கேயும் இல்ல. உன்னை பார்க்க நானும் பெட்ரூமுக்கு தான் வந்தேன். பெட்ரூம்ல தான் நீ நிக்கிற. எவனோ ஒருத்தன் என் புள்ளைய கொல்ல பார்க்கறான். நீ எங்க போன சொல்லு? இந்த ரூம்ல தானே இருந்திருப்ப. ஐயோ அத்தை, அவன் மூஞ்சில தலைவாணி வச்சு அழுத்தும் போது இவங்க தான் சீக்கிரம் சீக்கிரம்னு சொன்னாங்க. இவங்க ரூம்ல தான் இருந்தாங்க. ப்ளீஸ் நம்புங்க தயவு செஞ்சு. அத்தை, நேத்து வந்து இவ பேச்ச கேக்குறீங்களா? இவ நம்ம குடும்பத்தை கெடுக்க வந்திருக்கா அத்தை. இவ தான் ஆளை வச்சு அவரை கொல்ல முயற்சி பண்ணிருக்கா. நம்புங்க அத்தை. என்னங்க, இத்தனை வருஷமா நான் அந்த வீட்டுல இருந்திருக்கேன், ஏதாவது நடந்திருக்கா சொல்லுங்க. இவ வந்ததுக்கு அப்புறம் ஒண்ணு ஒண்ணு நடக்குதுன்னா என்னன்னு நினைச்சு பாருங்க. போதும் நிறுத்துடி. ஏண்டி அவளை நீ பழி சொல்றியா? அவ என் ஃப்ரெண்டு புள்ளடி, நான் வளர்த்த புள்ள, நான் பேர் வச்சு வளர்ந்தவ. அவளுக்கு வாழை வச்சு தான் பழக்கம், இன்னொருத்தர சாகடிச்சு பழக்கம் இல்லை. நடடி இந்தாரு அள்ளி, நீ போயிட்டு சின்னவனை வர சொல்லு, போலீஸுக்கு ஃபோன் பண்ணு, நடந்ததை அவங்க வந்து விசாரிக்கட்டும். அத்தை என்னையும் சந்தேகப்படுறீங்களா?
அம்மா இங்க என்ன நடக்குது எனக்கு ஒன்றும் புரியல.
சரி பெரியவனே, நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு, எனக்கும் ஒன்றும் புரியல. போலீஸ் வந்து விசாரிக்கிற முறையில விசாரிச்சா எல்லாருக்கும் புரியும்.
நீங்க தானே கால் பண்ணீங்க?
ஆமாங்க ஆமாங்க சார், நாங்க தான். உங்க முன்னாடி நிக்கிறாங்களே அவங்க தான் எங்க மாமாவை இல்ல அவங்களோட கணவரையே கொலை பண்ணாங்க. இதை நான் கண்ணால பார்த்தேன். என்னன்னு கேளுங்க சார். சார், நான் எவ்வளோ பெரிய பணக்கார பொண்ணுன்னு உங்களுக்கு தெரியுமா? தேவையில்லாம என்னை சந்தேகப்படாதீங்க அனாவசியமா. அது மட்டும் இல்லை, நான் இந்த வீட்டில் இத்தனை வருஷம் இருந்திருக்கேன். கொலை பண்ண முயற்சி பண்ணது அவ. ஆனால் எல்லாரும் சேர்ந்து என் மேலே பழி போடுறாங்க. என் கணவனை நானே எப்படி சார் கொல்ல முடியும்?
எவ்வளோ பணம் இருந்தாலும் உன் வீட்டோட வச்சுக்கோ. இந்த மாதிரி என்கிட்ட பேசாதீங்க. எதுக்காக உங்க கணவரை கொல்ல முயற்சி பண்ணீங்க?
சார், நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், என் கணவரை நான் கொல்லலை கொல்லலை கொல்லலை. சார், நான் என் ரெண்டு கண்ணால் பார்த்தேன். ஒருத்தரை வச்சு எங்கள் மாமா மூஞ்சில தலைவனையை வச்சு அழுத்த சொல்லி இவங்க தான் சீக்கிரம் சீக்கிரம்னு சொன்னாங்க. நான் என் கண்ணால் பார்த்தோம். நானும் அத்தையும் வந்ததுக்கப்புறம் அவன் ஓடிட்டான். அப்போ என்னத்த சொல்லுங்க அத்தை நீங்களும். ஆமாம் சார், நானும் பார்த்தேன். அவன் நான் வந்ததுக்கப்புறம் தான் ஓடினான். அவன் வந்து இவ வச்ச ஆளாக இருந்தா நீ எங்களை பார்த்துட்டு ஏன் ஓடுறான் சொல்லுங்க. நான் ரூம்ல எங்கேயும் தேடினேன், இவளை காணோம். நேராக பெட்ரூமுக்கு தான் போனேன். பெட்ரூம்ல தான் இவ இருந்தா. அப்போ அந்த பையலை வச்சு தான் என் பையலை கொல்ல முயற்சி பண்ணியிருக்கான். நீங்களே கேளுங்க. ஆமா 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 ஆமா, நான் தான் கொல்ல முயற்சி பண்ணேன். இப்போ அதுக்கு என்ன என்ன பண்ண போறீங்க? நானும் வாழணும்னு தான் ஆசைப்பட்டேன் எல்லாரும் மாதிரியும். ஆனா என்ன இந்த மாதிரி தூண்டுனதே உங்க சின்ன பிள்ளை தான். அவனை என்னடி சொல்ற? அவன் என்ன பண்ணான்? உங்க பிள்ளைய நான் முத முதல்ல பார்த்ததுக்கப்புறம் உங்க சின்ன பிள்ளைய தான் நான் கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணேன். ஆனா நீங்களும் என் குடும்பமும் சேர்ந்துக்கிட்டு எதுக்குமே உதவாத உங்க பெரிய பிள்ளைய என் தலையில கட்டி வச்சிங்க. இன்ன வரைக்கும் நாங்க ரெண்டு பேரும் தாம்பத்திய வாழ்க்கையில ஈடுபட்டதே கிடையாது. என்னடா பெரியவனே, அவ சொல்றது உண்மையா?
ஆமாம்மா, ரெண்டு பேரும் நெருக்கமாக பழகுனது இல்லைம்மா இது வரைக்கும். ஆனால் இப்போதாம்மா அதுக்கான காரணம் எனக்கே புரியுது.
நான் வாழணும்னு ஆசைப்பட்டது உங்க சின்ன பிள்ளையோட. இவ்வளோ நாள் உங்க சின்ன பிள்ளைக்கு கல்யாணம் ஆகல. எப்படியாவது இவர் கூட வாழலான்னு நம்பிக்கையில இருந்தேன். ஆனா எப்போ இவர் இன்னொரு பொண்ணை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாரோ அப்போவே என் நம்பிக்கை போயிடுச்சு. இவர் கூட நான் வாழணும்னா எனக்கு வேறு வழி தெரியல. அப்போது அவன் செத்தாதான் நான் இவன் கூட வாழ முடியும். அதுக்காக தான் நான் உங்கள் பிள்ளைய கொல்ல முயற்சி பண்ணேன்.
எனக்கு உங்க சின்ன பிள்ளை வேணும். ஏண்டி வெக்கமா இல்லடி உனக்கு? சீ, உன்னை வாய் நிறைய அக்கா அக்கான்னு கூப்பிட்டனே. போயும் போயும் ஒரு கொழுந்தனாரு குழந்தைக்கு சமம்னு சொல்லுவாங்க, அவரு மேல போய் ஆசைப்பட்டுட்டு இருந்திருக்க. நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? என் புருஷன் என் புருஷன் எனக்கு மட்டும்தான். நீ அவர் கூட வாழணும்னு நினைச்சா நான் எப்படி விட்டுருவேன்? தொலைச்சிருவேன். ஒழுங்கு மரியாதை இருந்துக்க. சார், இவளை ஜெயில போட்டு சாவடிங்க சார்.
அண்ணின்னா உங்களுக்கு அர்த்தம் தெரியுமா? அண்ணி அம்மா மாதிரின்னு சொல்லுவாங்க. நான் உங்களை அப்படி தானே பார்த்தேன். என் அம்மா மாதிரி. என் அம்மாக்கு அடுத்து உங்களை தானே அம்மான்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் என்கிட்ட தப்பான எண்ணத்தில் தான் பழகிருக்கீங்க. ஆனால் அதுவே எனக்கு தெரியல. இனிமே என் மூஞ்சில் கூட நீங்கள் முழிச்சிடாதீங்க.
ஏண்டி, நான் உன்னை மருமகளா முதல்ல நினைக்கலடி. என் மக மாதிரி தானடி உன்னை பார்த்துக்கிட்டேன். தலையில தூக்கி வச்சு ஆடணுமேடி மருமகளே மருமகளேன்னு. ஆனா இவ்வளோ கேவலமானவளா இருந்ததுடி. அதான் பணக்காரிக்கிட்ட குணத்தை எதிர்பார்க்காத அப்படின்னு பழமொழியே இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிட்டியாடி. இவ தாண்டி இனிமே என் மருமவ, என் மக. சார், இவளெல்லாம் வச்சு பேசுறது வேஸ்ட்டு. இவளை கூட்டிட்டு போய் நீங்க என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க சார். இவங்க எல்லாரும் என்ன வேணா பேசட்டும், ஆனா நான் இதெல்லாம் எதுக்காக பண்ணேன்னு உனக்கு கூடவா புரியல. என் மேல என்ன தப்பு இருக்கு சொல்லு. உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். உன்னை ஒரு நாள் பார்த்துட்டு உன் மேல ரொம்ப அன்பு வச்சுட்டேன். உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னால் உன்னை நினைச்ச இதயத்துல இன்னொருத்தர் கூட வாழ பிடிக்கல. அது என் தப்பா? உனக்காக தான் எல்லாம் பண்ணேன். ப்ளீஸ் என்னை புரிஞ்சுக்கோ. ஏன் உன்னை நினைச்சிட்டு இருக்க எனக்கு வாழ்க்கை தர மாட்டியா? ப்ளீஸ் ப்ளீஸ், நீ புரிஞ்சுக்கலனா வேற யார் புரிஞ்சுக்க போறா? என் அன்பு புரிஞ்சுக்கோ. ஒருத்தர் கொலை பண்ற அளவுக்கு நான் இறங்கிட்டேன்னா அப்ப என்னோட அன்பு எவ்வளோ பெருசுன்னு நீ புரிஞ்சுக்கோ.
அடச்சி நிறுத்து. இன்னொருத்தருக்கு கல்யாணம் ஆயிருச்சுன்னு தெரிஞ்சும் அவரை விட்டுட்டு போகக்கூடாதுன்னு நினச்ச நீ எவ்வளோ கேவலமான புத்தி. சார் பேசுறது வேஸ்ட்டு, பிடிச்சிட்டு போங்க சார்.
மாமா நீ நீ எவ்வளோ பணம் இருந்தாலும் கோர்ட்டில் பார்த்துக்கோ. வா ஃபஸ்ட்டு. இவ்வளோ அரக்கி கூட இத்தனை வருஷமா இருந்திருக்கேனே.
ஐயா, நீ எதுக்கும் வருத்தப்படாத. அவ கேடு கெட்டவ, ஏதோ கெட்ட கனவா நடந்து மறந்துரு.
அண்ணா, இனிமேல் உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும்.
அத்தை, எனக்கு மாமா நினைச்சா கஷ்டமா இருக்கு. அவரோட இந்த நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. கட்ட மனைவி கடைசி வரைக்கும் துணையா இருப்பாங்க, கட்டல்ல போற வரைக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு பச்சோந்தி கூட மாமா இவ்வளோ நாள் இருந்திருக்காரு. அவரோட மனநிலையை நம்ம எப்படின்னு பார்க்கணும். இதை நம்ம தான் சரி பண்ணணும்.
இல்லைம்மா, எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. எல்லாம் வள்ளி வந்த நேரம். இவ்வளோ ஒரு கேவலமான அரக்கி விஷ பாம்பு நம்ம வீட்டை விட்டு போயிருச்சு. என்னை கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்கம்மா, நான் சரியாயிக்கிறேன். நிச்சயமாக சரியாயிருவேன். நான் வரேம்மா, பெட்ரூமில் இருக்கேன்.
மாமா ரெஸ்ட் எடுக்கட்டும் அத்தை. அவருக்கு கொஞ்ச நாள் நிம்மதி தேவை பழச மறக்கிறதுக்கு.
அம்மாடி, நீ மட்டும் வரலனா இந்த வீட்டை இவ குட்டி சோறா ஆக்கியிருப்பா. என் ரெண்டு பிள்ளைங்களும் எனக்கு உசுருமா. என் பிள்ளைங்களை என்கிட்ட இருந்து பிரிச்சிருந்தானா என்னை உயிரோடவே பார்த்துருக்க முடியாது. என்னதான் பணத்தை கட்டி வாழணும்னு நான் ஆசைப்பட்டாலும் என் பிள்ளை என் உசுர்ல இருந்து பிறந்தது. என் பிள்ளைங்களை என்கிட்ட இருந்து பிரிச்சிருந்தா நான் செத்தே இருந்திருப்பேன்டி.
அம்மா எமோஷ்னல் ஆகாதீங்க, நான் இருக்கேன், விடுங்கம்மா. இனிமே எல்லாம் நல்லதாக நடக்கும்.
அத்தை வருத்தப்படாதீங்க. இனிமே இந்த குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. அந்த நம்பிக்கை எனக்கு எப்போதே வந்துருச்சுமா. இனிமே நமக்கு நல்ல நேரம் தான். ஒரு பொண்ணு கல்யாணத்துக்கு முன்னாடி எதை வேணா ஆசைப்படலாம். ஆசைப்படுறது ஒவ்வொருத்தரோட உரிமை. ஆனா கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அந்த வாழ்க்கை வாழ முடியலன்னா நம்ம விட்டுட்டு போயிடணும். அதுக்காக இன்னொருத்தரை ஏமாத்திட்டு வாழ்ந்துட்டு அவர் கொல்லணும்னு நினைக்கக்கூடாது. சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் வாழணும். பிடிக்கலன்னா விட்டுறணும். இல்லையா கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு வேற ஒருத்தர் பிடிச்சிருக்குன்னு வாயை திறந்து சொல்லணும். அதெல்லாம் விட்டுட்டு ஒரு அப்பாவியை கல்யாணம் பண்ணிட்டு அவரை கொல்லணும்னு நினைக்கிறது எந்த விதத்துல நியாயம்? பொண்ணுங்க அட்ஜஸ்ட் பண்ணி வாழ வேணாம். அட்லீஸ்ட் பிடிக்கலனா விட்டுட்டு தைரியமா வாழ பழகுங்க. ஆனா இன்னொருத்தர் வாழ்க்கையை டிஸ்டர்ப் பண்ணணும்னு நினைக்காதீங்க. சரியா சொன்ன வள்ளி, இன்னொருத்தர் மட்டும் தொந்தரவு பண்ணி வாழவே கூடாது. அந்த வாழ்க்கை நிலைக்காது. ஆமாங்க அத்தை.